பாராட்டு நடைபெற்றது கோவை மாவட்டம் பீடம்பள்ளி அடுத்த நடுப்பாளையம் பகுதியில் கடந்த முப்பது ஆண்டுகளாக ஆதிதமிழன் வீர சிலம்பாட்ட கலைக்கூடம் இயங்கி வருகின்றது இங்கு பயிற்சி பெறும் மாணவ மாணவியர்கள் பல்வேறு சாதனைகளை படைத்து வருகின்றனர் இந்த நிலையில் இன்று கோவை பீடம்பள்ளியில் உள்ள வளர்மதி பள்ளி வளாகத்தில் சிலம்பம் சுற்றும் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது தமிழகம் முழுவதிலும் இருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஐந்து வயது முதல் நாற்பது வயது வரை உள்ள ஆண்கள் பெண்கள் உள்ளிட்ட மாணவ மாணவியர்கள் இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுமார் ஐந்து மணி நேரம் சிலம்பம் சுற்றி சாதனை படைத்தனர் காலை ஏழு முப்பது மணிக்கு துவங்கிய சிலம்ப போட்டியானது உள்வாரல் வெளிவாரல் தலைவெட்டு நட்சத்திர சுற்று நான்கு வீடு சுற்று ஆகிய சுற்று முறைகளில் தொடர்ந்து ஐந்து மணி நேரம் இடைவிடாமல் சிலம்பம் சுற்றி சாதனை படைத்தனர் இந்த சாதனையை அங்கீகாரம் செய்த நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு அமைப்பு இந்த சாதனையில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் புத்தகங்கள் பதக்கங்கள் சான்றிதழ்களை வழங்கி பெருமைப்படுத்தியது இந்த உலக சாதனை நிகழ்ச்சியை ஆதிதமிழன் வீர சிலம்பாட்ட களைக்கூட உரிமையாளர் நாகசுந்தரம் தலைமை தாங்கினார் இதில் நடுவர்களாக உக்கடம் ஜெமோஷா கனகராஸ் ரவிகண்ணன் அந்தோனிசாமி பொள்ளாச்சி துரைசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர் இதில் தமிழகம் முழுவதிலும் இருந்து பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது 이쪽 갔 இந்த கலை இந்த மாதிரி நடத்துறோம் அப்படிங்கற காரணத்துல பாத்தீங்கன்னா நம்ம தமிழர்களுடைய பாரம்பரிய கலையான இந்த சிலம்பம் வந்து பெரிய மேல டெவலப் ஆகி வரணும் அப்படிங்கறக்காகவும் நம்ம இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கிறாங்க அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சிலம்ப மாணவர்களுக்கு வந்து மூணு பெர்சன்டேஜ் அந்த மாதிரியெல்லாம் வாய்ப்பு கொடுத்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க இன்னும் அவங்களுடைய சப்போர்ட் நம்ம சிலம்ப மாணவர்களுக்கு வேணுங்கிறத தெரிவித்த நாங்கள் தெரிவிச்சுக்கிறோங்க இங்கே வந்தவங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க இன்னைக்கு எல்லா ஆசானங்களும் எங்களுக்கு துணை இருந்து நல்ல முறையில் இந்த வேல் ரெக்கார்ட் முடிச்சுக்கிறாங்க இன்னைக்கு கலந்திட்ட மாணவர்கள் இரநூத்தி முப்பது பேருக்கு மேலே இருந்தாங்க மாவட்டம் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் திருச்சி பொள்ளாச்சி உக்கடம் நம்ம சரவணம்புடி சைடு வந்திருந்தாங்க